நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி வாழ்க்கை வந்து இந்த வாழ்க்கை மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. Whether we believe it or not, நம்ம நம்பினாலும் நம்பலைனாலும் பூர்வ ஜென்ம வாழ்க்கைன்றது இருக்குது, இந்த ஜென்ம வாழ்க்கைன்றது இருக்குது, அடுத்த ஜென்மத்தோட வாழ்க்கைன்றது இருக்குது, மூணுமே இருக்குது. ஆனால் நம்ம பூர்வ ஜென்மத்தை நம்ம மறந்துடுறதுனால, அது மறைக்க வைத்துப்பட்டிருக்கிறதுனால நாம் அது இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ப்ரெசன்ட் லைஃப் தான் லைஃப்ன்றோம். அப்படி கிடையாது. பாஸ்ட் லைஃப் இருக்குது, ப்ரெசன்ட் லைஃப் இருக்குது, ஃப்யூச்சர் லைஃப் இருக்குது. ஸோ இந்த பாஸ்ட் லைஃப் கனெக்ஷன்ஸை கட் பண்ணி வச்சுருவாங்க. இந்த லைஃப் மட்டும் நம்ம பண்ணுறோம். பட் இந்த லைஃப் வந்து பாஸ்ட் லைஃப்பை பேஸ் பண்ணி தான் இருக்கும், பூர்வ ஜென்மத்தை பேஸ் பண்ணி தான் இங்கே இருக்கும். அப்போது நம்முடைய உடல் வந்து பல பிறவிகளை எடுக்கிறது. நாம் எப்படி ஒரு சட்டையை வந்து டெய்லி மாற்றிக்கிறோமோ, குளிச்சுட்டு டெய்லி சட்டையை மாற்றிக்கிறோமோ, ஆனால் அதே நபர் நாம தான். நான் வந்து DOCTOR ELANGO, நான் டெய்லி வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறேன், சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய ஆன்மா, நம்முடைய சோல் ஒரு ஒரு பிறவியாக மாற்றிக்குது, உடம்பை மாற்றிக்குது. ஷர்ட்டை நான் எப்படி மாற்றிக்கிறேனோ அதே மாதிரி உடம்பை மாற்றிக்குது. ஸோ உடம்பை மாற்றுறது தான் ஒரு ஒரு பிறவியாக இருக்குது. அப்போது ஆன்மான்றது அதே தான். அந்த உடம்பை மாற்றிக்கிற பிறவியில் இந்த பிறவியில் வரும்பொழுது ஒரு ஜென்மத்தில் நாம் என்ன நட்சத்திரத்தில் நம்மளுடைய உயிர் பிரிந்ததோ, அது இயற்கையான மரணமாக இருக்கட்டும், கொலையாக இருக்கட்டும், தற்கொலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பூர்வ ஜென்மத்தை நாம் எந்த நட்சத்திரத்தினுடைய பாதத்தில் நம்ம உயிர் பிரிந்ததோ அதுக்கு அடுத்த பாதத்தை தான் இந்த லைஃப்பை கண்டினியூ பண்ணுவோம். இந்த பிறவியில் நாம் எந்த லைஃபு, எந்த நட்சத்திரம் நம்ம உயிர் பிரிக்கின்றதோ அதுக்கு அடுத்த பாதம் தான் அடுத்த லைஃபு கண்டினியூ ஆகும். எப்போ நம்ம இறைவனுடைய பாதத்தை அடைகின்ற வரையில், பிறவியற்ற நிலையை அடைகின்ற வரையில், முக்தி அடைகின்ற வரையில் இந்த பிறவிகள் தொடரும். அது நம்முடைய பக்குவத்தை பொறுத்து மினிமம் ஏழு பிறவிகளிலிருந்து ஏழாயிரம் பிறவி கூட போகலாம். போயிட்டுருக்காங்க நிறைய பேர். ஸோ அந்த பிறவிகள் தோறும் அந்த தொடரும். அதனால தான் நம்ம ஒரு நட்சத்திர பாதத்தில் இறந்த பிறகு அடுத்த ஜென்மத்தில் அடுத்ததுக்கு வரும். ஏன் பிறவி எடுக்கிறோம்? இறைவனை அடைவதற்குண்டான தகுதி நம்மக்கிட்ட இல்லாததுனால மறுபிறவி எடுக்கிறோம். இப்போ சாதாரணமாக மரணம் அடைஞ்சிட்டா வந்து இந்துக்களும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, போஸ்டர்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதில் என்ன போடுவாங்க? இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு போட்டுக்குவாங்க. இறைவனடி சேர்ந்தார், சிவனடி அடைந்தார், வைகுண்ட பதவி அடைந்தார் அப்படி சொல்லி போடுவாங்க. கிறிஸ்டியன்ஸில் வந்து கர்த்தருடைய நித்திரையை அடைந்தார், கர்த்தர்கிட்ட போயிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இவங்க சொல்றதுனாலாம் யாரும் அங்கெல்லாம் போயிட மாட்டாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி போகணும். நாம் சிவனடி அடைந்தார், நம்ம போஸ்டர் போட்டு அவங்க சிவனடி அடைய மாட்டாங்க. விஷ்ணு பாதம் அடைந்தார், வைகுண்ட பதவி அடைந்தார்னு போஸ்டரில் போட்டாக்கெல்லாம் வைகுண்ட பதவியெல்லாம் அடைய மாட்டாங்க. அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் அவர் டக்குலாம் போயிடுற விஷயம் கிடையாது.
கர்த்தரை பாதம் அடைந்தார், கர்த்தரை அடைந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் போய் கர்த்தரெல்லாம் அழைக்க முடியாது. அந்த சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம போட்டுக்கிறோம், நம்ம திருப்திக்கு நம்ம போட்டுக்கிறோம், அவ்வளோதான். அதுக்கெல்லாம் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணால் தான் போக முடியும். அந்த நிலையை நாம் அடையணும். பிறவியற்ற நிலை ஆகணும், இறைவனோட இறைவனை கலக்கணுன்றதான் எல்லா மதங்களுடைய நோக்கமே. அதுதான், எல்லா மதங்களும் அதுதான் சொல்லுது. ஆனால் அந்த பக்குவத்தை நாம் அடையாததுனால ஒரு ஒரு பிறவிலையும் வாழ்ந்துட்டு இருக்கோம். பற்று, பாசம், உறவு அப்படி இந்த இந்த சாதாரண லௌகிக விஷயங்களே பணம் சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், நகை நட்டு வாங்கணும், ஜாப்புக்கு போகணும், இப்படி சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கணும், இந்த மாதிரி லௌகிக வாழ்க்கையிலேயே நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் அடுத்த பிறவிக்கு போகிறோம். ஸோ அப்போ இந்த பிறவிலே போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுக்கணும். நிறைய பேர் பணம் சம்பாதிக்கணும், நல்ல வீடு கட்டணும், மாடி வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணிக்கணும், பேரம்பேத்தி எடுக்கணும், அப்புறம் இறந்து போயிடணும், இப்படி தான் போயிட்டுருக்காங்க. வாழ்க்கை அப்படி இல்லை. பிறவிகள் தோறும் தொடரும் அப்படின்னா பிறவியற்ற நிலை வேணும்னா எல்லாரும் கேட்பாங்க. நீங்கள் எல்லா மதத்துலையும் எல்லாரும் பாருங்கள், பிறவியற்ற நிலை வேணும்னா கேட்பாங்க. ஆனால் பிறவியற்ற நிலை கிடைக்குதான்னா இல்லை. அந்த பிறவியற்ற நிலைக்கு முயற்சி பண்ணணும். சாமி கும்பிட்டா சரியாக போயிடும் அப்படி இல்லை. கடவுள்னா என்னன்னு தெரியாமல் கடவுளை கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுள்னா என்ன, நமக்கும் கடவுளுக்கு என்ன சம்பந்தம், நாம் ஏன் கடவுளை கும்பிடணும், கடவுளை கும்பிட்டா என்ன நன்மை, கடவுளை கும்பிடலைன்னா என்ன நமக்கு தீமை, இதெல்லாம் யாருக்குமே தெரியல. சொல்லி கொடுக்க வேண்டிய மதவாதிகளும் அவங்கள ராங் ரூட்டில் கொண்டு போகிறாங்க, தப்பு தவறான வழிகளில் கொண்டு போகிறாங்க. மக்களும் வந்து எது தின்னா பித்தம் தெளியும் தெரியாமல் எதோ வழிகளை பின்னாடி பின்னாடி போய் கஷ்டப்பட்டுட்டு லேக்கிங்காக தான் போயிட்டுருக்காங்க. யாரும் முன்னடியாக போகல. ஸோ வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும், வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா மதங்களையும் சொல்லிக்கிற நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணால் போதும். எல்லா மதமும் நல்லது தான் சொல்லுது. என் மதம் பெருசு, உன் மதம் பெருசு, என் மதம் சிறுசு, உன் மதம் சிறுசு அப்படிலாம் கிடையாது. எல்லா மதங்களும் ஒரு விஷயம் தான் சொல்லுது. பட் ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் டச் பண்ணுது. ஒரு ஒரு மனிதன் எப்படி வாழணுன்ற சொல்லுகின்ற விஷயத்தை சொல்கிற விஷயத்தை சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லுது மதங்கள். ஆனால் ஒரு ஒரு மதம் ஒவ்வொரு விதத்தில் சொல்லுது, ஒரு ஒரு பாணியில், ஒரு ஒரு ஸ்டைலில் சொல்லுது. ஒரு ஒரு ஸ்டைலில் தான் சொல்லுதே ஒழிய சொல்லுகின்ற விஷயம் ஒன்று தான். எந்த மதத்தை சார்ந்தும் யாரும் மதம்லாம் மாற தேவையில்லை. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே யாரும் மதமெல்லாம் மாற தேவையில்லை. அவங்கவுங்க எந்த மதத்தில் பிறந்தாங்களோ அந்த மதத்திலேயே இருக்கிற விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணதே அவங்க இறைவனை அடைய முடியும், அடையலாம். அவங்கவுங்க மதத்தை ஃபாலோ பண்ணியே இறைவனை அடையலாம், சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கலாம். மதம் மாற்றம் தேவையே இல்லை.